வணக்கம், இது தமிழோடு பேசு. நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில நடக்கிற சண்டை, இது போர்ல முடியுமா? வாங்க விரிவா பார்க்கலாம். பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் நீண்ட எல்லைகள் கொண்ட ஒரு நாடுகள். எப்படி இந்தியாவும் பாகிஸ்தானும் இருக்கோ அதே போல ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் பெரிய எல்லை கொண்ட ஒரு நாடுகள். கடந்த 2021ல அதிபர் இருந்த அஷ்ரப் கனி அரசாங்கத்துக்கு எதிராக தாலிபான்கள் சண்டை போட்டு அந்த நாட்டை கைப்பற்றினாங்க. தாலிபான் அரசை பல நாடுகள் ஏத்துக்கவே இல்லை. ஆனா அந்த நாட்டை முதல் முதலா ஒரு நாடு அங்கீகரிச்சதுன்னா அது பாத்தீங்கன்னா பாகிஸ்தான். ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு இடையுமே பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த சண்டைக்கு ஆப்கானிஸ்தான்ல இயங்குற டிடிபி, அதாவது தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பு தான் காரணம்னு சொல்றாங்க. சில நாடி இந்த அமைப்பு பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தினாங்க. இதுல சில பாகிஸ்தான் வீரர்கள் இறந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக தான் பாகிஸ்தான் ராணுவம் போர் விமானம் மூலமா ஆப்கானிஸ்தான் பக்திகா அப்படின்ற பகுதியில தாக்குதல் நடத்தினாங்க. இதுல பெண்கள், குழந்தைகள் உட்பட 40க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்துட்டாங்க. ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, அப்பாவி மக்கள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இது பாகிஸ்தானுக்கு தலைவலியா மாறி இருக்கு. பாகிஸ்தான் அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, தஜிகிஸ்தான் நாட்டுக்கிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க. பாகிஸ்தான் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ தலைவர் அசீம் மாலிக் அப்படின்றவர் அந்த நாட்டுக்கு போய் அந்த நாட்டோட அதிபர் எமோமாலி இடம் அவங்க கிட்ட போய் ஹெல்ப் கேட்டிருக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. பாகிஸ்தான் எதுக்கு தஜிகிஸ்தான் கிட்ட உதவி கேட்டிருக்காங்கன்னா, தலிபான்கள் அஷ்ரப் கனி ஆட்சியை கைப்பற்றதுல இருந்து அவங்க கோமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆப்கானோட முன்னாள் துணை அதிபராக இருந்த அம்ருல்லா சாலே இவங்க பார்த்தீங்கன்னா தலிபான் அமைப்பை எதிர்க்கும் ஒரு அமைப்பு NRF சொல்றாங்க, அந்த அமைப்பு குழுவில் இருக்கிறாரு. இந்த அமைப்பு இப்போ ஆயுதத்துக்காகவும் நிதிக்காகவும் காத்துட்டு இருக்காங்க. ஒருவேளை பாகிஸ்தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா தாக்குதல் நடத்தலான்னு தயாரா இருக்கிறாங்க. இதை பத்தி ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க இரண்டு நாட்டுல நடக்கிற சண்டையால நாங்க கவலையா இருக்கிறோம். ராணுவ வீரர்களை தாண்டி பொதுமக்கள் கையிலையும் துப்பாக்கி இருக்கிறத பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த சண்டையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தியை ரஷ்யாவோட மீடியாவான டாஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த நியூஸை இந்தியாவும் சீனாவும் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவும் பாகிஸ்தான் ஒரு அண்டை நாடுகள், அதே போல சைனா ஒரு அண்டை நாடுகள். அதனால ரெண்டு பேருமே தீவிரமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஏற்கனவே இஸ்ரேலும் பல நாடுகளும் சண்டை போட்டிருக்காங்க. அதே போல ரஷ்யாவும் உக்ரைன் சண்டை போட்டிருக்காங்க. இப்போது மூன்றாவது ஒரு நாடாக பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தான் சண்டை போட்டாங்கன்னா உலக பொருளாதாரம் என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. சரி, நம்ம இந்த பிரச்சனை எப்படி சால்வ் ஆகுன்றது நம்ம ஃபியூச்சர்ல பார்க்கலாம். இந்தியா என்ன பண்ண போகுது, சீனா என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல நிகழ்வோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.